அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கம். 10 பேரை அடித்து வீழ்த்துபவன் அல்ல வீரன், பிரிதொரு உயிர் காக்க தன்னுயிரை கொடுப்பவனே உண்மையான வீரன் என்ற கூற்றுக்கு இணங்க ஈழத்து உறவுகளின் உயிர் காக்க தன்னுயிரே இழந்த எமது வீர தமிழ் மகன் அண்ணன் முத்துக்குமாரின் நினைவு நாளில் நாம் கூடியிருக்கிறோம். அவர் இறந்து மரணித்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த அரசுக்கு அவர் ஒரு 14 கோரிக்கைகள் வைத்தார் அவருடைய மரண சாசனத்தில். அந்த கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கை கூட, ஒரு தீர்மானத்தை கூட அரசு செவிமடுக்கவில்லை. அரசு கூட ஏற்றுக்கொள்ளாத ஒருவரை ஏன் நாம் தமிழர் கட்சி தூக்கி கொண்டாட வேண்டும், தூக்கி தெரிய வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்கலாம். முத்துக்குமார் மரணித்தது வெறும் ஈழ மக்களுக்காக மட்டுமல்ல. முத்துக்குமார் விரும்பியது சாதி கடந்த, மதம் கடந்த தமிழ் இனத்திற்கான ஒரு தேசிய இனத்திற்கான ஒரு நாடு. என்னைக்கு முத்துக்குமாரின் 14 தீர்மானங்களும் 14 கோரிக்கைகளும் நிறைவேறுகிறதோ அன்று வரை நாம் தமிழர் கட்சி பல மடங்கு வேகமாக உழைத்துக் கொண்டே இருக்கும். அவருடைய கனவு என்பது தமிழனுக்கான ஒரு நாடு. அதை அடைகிற வரை நாங்கள் போராடுவோம். முத்துக்குமார் சொன்னார், அவருடைய மரண சாசனத்தில் எல்லா தலைவர்களையும் பற்றி பேசியிருப்பார். இந்திய அரசியல், தமிழ்நாடு அரசியல், தேசிய அரசியல், உலக அரசியல் எல்லாற்றையும் பற்றி பேசியிருப்பார். அதிலே குறிப்பாக அவர் மரணிப்பதற்கு முதல் நாள் அந்த மரண சாசனத்தை எழுதியதாக சொன்னார்கள். நாளை இறந்து விடுவோம் என்று தெரியும், ஆனாலும் முதல் நாள் அவர் எழுதுறாரு. என்ன தெரியுமா? ஒரு மனிதன் அவனுக்கு மரணம் கண்ணு முன்னால் இருக்கு, அப்படி இருந்து கூட அவனுக்கு ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கிறது. அவர் சொல்றாரு, இப்ப இருக்க தலைவர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த மாசம் வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் என்னை யாருமே அடிச்சதில்லைன்னு வின்னர் பட வடிவேலு போல நினைச்சிட்டு இருப்பாரு அப்படின்னு ஒரு நகைச்சுவை சொல்றாரு. அப்ப எப்பேற்பட்ட ஒரு மகனாக இருந்திருப்பான். இன்று மட்டும் முத்துக்குமார் உயிரோடு இருந்திருந்தால் வெற்றிமாறன் போல, சசிகுமார் போல, சமுத்திரகனி போல புகழ்பெற்ற ஒரு இயக்குநராக இருந்திருப்பான். ஆனா இந்த இனத்திற்காக உயிர் விட்டான். அவன் விரும்பியது சாதி மதம் கடந்த அரசியல். ஆனால் இந்த மண்ணில் இப்போது சாதியை வைத்து மதத்தை வைத்து அரசியல் நடக்கிறது. மதத்தை வைத்து இஸ்லாமியர்கள் என்பவர்கள் அவர்கள் பாகிஸ்தானிலிருந்து வந்தது போலவும், இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் வாழவே கூடாது, அவர்களெல்லாம் விரோதிகள் என்று ஒரு கட்டமைப்பு நடக்கிறது. இந்த RSS முகாமுக்கு ஒரு நாள் ஒரு நண்பர் என்னை கூட்டு போயிருந்தாரு. அங்க புகைப்பிடிக்க கூடாதுன்னு கத்துக் கொடுக்குறாங்க, மது அருந்தக்கூடாதுன்னு கத்துக் கொடுக்குறாங்க. வீர சிவாஜியை பத்தி, ஜான்சி ராணியை பத்தி, வல்லபாய் படேலை பத்தி, எண்ணற்ற இந்திய தலைவர்களை பத்தி கத்துக் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கத்துக் கொடுக்குறாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் கத்துக் கொடுக்க மாட்டாங்க. பிறன்மனை நோக்கா பேராண்மை என்பதை மட்டும் கத்துக் கொடுக்கல. பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜல்சா கட்சியா மாறி இருக்கு. அடுத்தவன் மனைவி மேல ஆசைப்படு. பாரதிய ஜனதா கட்சியில சாகிற அத்தனை பேரும் பாருங்க, எல்லாமே கள்ள தொடர்பு.
போன வாரம் திருப்பூர்ல ஒருத்தர் இறந்திருக்காரு, அதுவும் கள்ள தொடர்புங்கிறான். அதுக்கு முந்தின மாசம் ஒருத்தர் வெட்டி கொண்டாங்க, அதுவும் மொத்த கள்ள தொடர்பு. நீ கட்சி நடத்துறியா இல்ல கள்ள தொடர்பு கம்பெனி நடத்துறியா? இதுல நீ வந்து இஸ்லாமியர்களை குறை சொல்வது, அவர்கள் வந்து 2 திருமணம் பண்ணக்கூடாது, 3 திருமணம் பண்ணக்கூடாது. இஸ்லாமியர்கள் பத்தி பேசுவதற்கு பாரதிய ஜனதாவிற்கும் RSSக்கும் என்ன தகுதி இருக்கிறது? நீ பாகிஸ்தான் உள்ள இஸ்லாமியரை பத்தி பேசு, ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எங்கள் மாமன் மச்சான்கள். அப்துல் வஹாப் இப்ப வஹாப் என் மாமன், எனக்கு திருமணம் ஆகலாம் அவன் பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிருப்பேன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? இங்க இருக்கிற தமிழர்களை, இந்து என்று சொல்கிற தமிழர்களை விட இஸ்லாமியர்கள் தான் தமிழ் மொழியை பேணி காக்கிறார்கள். நாங்களோட சாதம் ரைஸும் அவன் சோர் என்ற தூய தமிழ் சொல்லியத்தில் வேற எந்த சொல்லையும் பயன்படுத்த கிடையாது. எங்களுடைய இந்தியாவின் மிகச்சிறந்த மனிதன், உலகத்திலேயே ஒரு மனிதனின் மரணத்திற்கு உலகமே அழும் என்றால் எங்களுடைய தாத்தா அப்துல் கலாம் மரணத்துக்கு மட்டும்தான் உலகமே அழுதது. அந்த அப்துல் கலாம் அவருக்கு இந்தி தெரியும், ஆங்கிலம் தெரியும், இந்திய கொஞ்சம் தெரியும், ஆங்கிலம் நல்ல புலமை உண்டு. அவர் நினைத்திருந்தால் ஐநா அவையிலே ஆங்கிலத்தில் பேசியிருக்கலாம். ஆனா பேசல. என்ன சொன்னாரு? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னாரு. எதற்காக? நான் தமிழன் என்பதை உலகம் முழுமைக்கும் காட்ட வேண்டும் என்பதற்காக. அதே போல எங்களுடைய அண்ணன் AR Rahman, அவனுக்கு 2 ஆஸ்கார் விருது கிடைக்கு. அவன் நினைச்சிருந்தா இந்தியில பேசியிருக்கலாம், ஆங்கிலத்தில் பேசியிருக்கலாம், எந்த மொழியிலும் பேசியிருக்கலாம். என்ன சொன்னா? எல்லா புகழும் இறைவனுக்கே என்று தாய்மொழி தமிழிலே பதிவு செய்தான். நான் ஒரு பச்சை தமிழன் என்பதை காட்டுவதற்காக. இஸ்லாமியர்களை சீண்டுவதை இதோடு நிப்பாட்டிக்கணும். சீமானும் அவன் தம்பிகளும் உருவாவதற்கு முன்னாடி நீ இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தான் வந்து வந்தாங்க, அரபு நாட்டில் வந்து வந்திருக்கான்னு சொல்லிருக்கான். இஸ்லாமியர்கள் என்பவர் என் மண்ணின் பூர்வகுடி மக்கள். எங்க அண்ணன் சொல்றது போல அவர்கள் சிறுபான்மை கிடையாது, தமிழர் என்ற தேசிய இனத்தின் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்கள். இந்த மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற என்னுடைய சொந்தங்களுக்கு இந்து முன்னணி RSS என் அண்ணன்மார்கள் சொல்லிக்கிறேன், இனிமேல் இந்த மக்களை சீண்டுவதை நிப்பாட்டிக்கணும். நீ கட்சி வளர்க்கிற கட்சி கட்டிட்டு அது பாட்டில் போ. எங்க அண்ணன் தம்பி மாமா மச்சான் சீண்டுறோம்னா நடக்கிறதே வேற, பாத்துக்க நீ. இந்த முத்துக்குமார் நினைவு நாம உறுதி எடுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். இந்த மண்ணில் பிஜேபி RSS தலையில நின்னால் நீ தாமரைய மலர வைக்க முடியாது. நீ வந்து காவியில போயிட்டு சிகப்படிச்சாலும் சிகப்பாதான் தெரியும், சிகப்புல போயிட்டு காவி அடிச்சாலும் சிகப்பா தான் தெரியும். நீ காவி வரைக்க முடியாது. இனி மலர போவது சிகப்பு தான். அது நாம் தமிழர் கட்சி என்ற சிகப்பு தான். புலி பாயிறது உறுதி. உறுதியா நாங்க பயணிக்கிறோம். முத்துக்குமார் நினைவு நாள் நாங்க உறுதி எடுத்துட்டோம். இளைஞர் பாசறை உறுதி எடுக்குது. இந்த மண்ணில் திராவிட பூதங்களை, பாஜக பூதங்களை வீழ்த்தி தமிழர் என்ற தேசியத்திற்கான ஒரு அரசியலை கட்டமைத்து கட்டாயம் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே புலிக்கொடி பறக்கிற நாளை நாங்கள் உருவாக்குவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.